சில பேருக்கு வந்து ஹார்ட்டை பற்றி தெரியுது, லிவரை பற்றி தெரியுது, கிட்னியை பற்றி கூட தெரியுது. ஆனால் ஸ்ப்ளீனை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக மக்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஸ்ப்ளீன். அப்போ என்ன இதில் இருந்துன்னா, மண்ணீரல் நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்கு ரத்த உற்பத்தியே நல்லா இருக்கும். நம்ம மண்ணீரல் வந்து எப்படி பாதிக்கப்படுதுன்னா, அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம் இருக்கிறதால நேராக வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு லிட்டர் தண்ணியை கட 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 குடிப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரிலாம் வந்து குடிக்கக்கூடாது.
ஆமா சார்.
அப்போ சில பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும்ல.
ஆமா சார்.
ஆமாம், அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, சில பேருக்கு வந்து சளி வந்தவொடனே எதை பார்ப்பாங்க? லங்ஸை தான் பார்ப்பாங்க.
ஆமா சார்.
ஆனால் லங்ஸ் நல்லா இருக்கும். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மண்ணீரல்.
ஓகே. மண்ணீரல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எப்படிலாம் பாதிக்கப்படுது, அதை எப்படி நம்ம ஆரோக்கியமா பார்த்துக்கலாம் சார்?
ஆமாம், மண்ணீரல் வந்து பாதிக்கப்படும் போது, மண்ணீரலை வந்து யாரை வந்து ஒருத்தன் நல்லா வச்சிருக்கானோ அவன் புத்திசாலியா இருப்பான்.
நேயர்களே, நம்ம கூட பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் டாக்டர் கலைவாணன் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நமக்கு பார்த்தீங்கன்னா மற்ற அனைத்து ராஜ உறுப்புகள் பத்தியும் தெரியுது, பட் ஸ்ப்ளீன் மண்ணீரல் பத்தி கொஞ்சம் அவேர்னஸ் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா. சில பேருக்கு வந்து ஹார்ட்டை பற்றி தெரியுது, லிவரை பற்றி தெரியுது, கிட்னியை பற்றி கூட தெரியுது. ஆனால் ஸ்ப்ளீனை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக மக்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஸ்ப்ளீன். ஏன் அப்படின்னா, ஸ்ப்ளீன் வந்து நல்லா இருந்தால் தான் பசி நல்லா எடுக்கும். அப்போ ஸ்டொமக்கில் வந்து ஒரு எக்ஸிஎல், ஒரு ஆசிட் சுரக்குது. இந்த ஆசிட் சுரந்த பிறகு தான் பசி உணர்வே வரும். பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணுன்னு தோணும். அப்படி சாப்பிட்ட உணவு வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த எச்சிஎல் ஆசிட் வந்து உணவை அரைக்குது. அரைச்ச பிறகு அந்த உணவை தான் மண்ணீரலுக்கு அனுப்புது. இப்போ மண்ணீரல் என்ன பண்ணுதுன்னா, அந்த அரைச்ச உணவுலேருந்து சத்துக்களை வந்து பிரித்து எடுக்குது. புரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸு, ஃபேட்ஸு அதெல்லாம் பிரித்து எடுக்குது. அந்த சத்தை பிரிச்சுட்டு அது நேராக லங்ஸுக்கு அனுப்புது. லங்ஸில் ஆல்ரெடி வந்து பிராணசக்தி இருக்கும். இந்த பிராணசக்தியும் இந்த உணவுக்கு உண்டான சக்தியும் மிக்சிங் ஆகும். அதுக்கப்புறம் கலந்து ஹார்ட்டுக்கு அதை எடுத்துகிட்டு போகும். ஹார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கிட்னிலேருந்து போன சக்தி இருக்கும். அப்போ மூன்று சக்திகளும் சங்கமிக்கும். அப்படி கலந்து பண்ணும்போது தான் ரத்தமே உற்பத்தி ஆகும். அப்போ என்ன இதில் இருந்துன்னா, மண்ணீரல் நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்கு ரத்த உற்பத்தியே நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பானது மண்ணீரல்.
இப்போ மண்ணீரல் பாதிக்கப்பட்டா அதுல என்ன பிரச்சனைகள்லாம் வருதுங்க சார்?
நம்ம மண்ணீரல் வந்து எப்படி பாதிக்கப்படுதுன்னா, நம்ம தவறான உணவு பழக்கத்தால், அதாவது டீ காஃபி சாப்பிட்றதால, அதிகப்படியாக இந்த கூல் ட்ரிங்க்ஸு, கோக்கு அந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கிறது.
ஓகே. ம். ம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம் இருக்கிறதால நேராக வீட்டுக்கு வந்தோடனே எல்லாம் ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு லிட்டர் தண்ணியை கட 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 குடிப்பாங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரிலாம் வந்து குடிக்கக்கூடாது.
ஆமா சார்.
இதெல்லாம் எதை பாதிக்குதா? மண்ணீரலை பாதிக்குது.
ஓகே.
மண்ணீரல் வந்து பாதித்தா என்ன ஆகுனா, அதோட இன்னொரு சிறப்பை பற்றி நம்ம சொல்லும்போது, அந்த அந்த உணவுலேருந்து அந்த சத்துக்களை பிரிக்குதுல, அப்படி பிரிக்கும் போது ஈரப்பதத்தோ அது பிரிக்கும்.
ம்.
அந்த ஈரப்பதத்தை திருப்பியும் நுரையீரலுக்கு தான் அனுப்பும்.
ஓகேங்க.
அது வந்து எல்லா ஸ்கின்ல இருக்க செல்ஸுக்கும் அனுப்பும்.
ஓகே.
அப்போ சில பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும்ல.
ஆமாம் சார்.
ஆமாம், அது ஏன் அப்படி ஆகுதுன்னா மண்ணீரல் வந்து பாதிக்கப்படும் போது ஸ்கின் வந்து ட்ரை ஆகும்.
ஓகே.
ஆமாம், இப்போ மண்ணீரல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஈரப்பதம் எல்லாத்துக்கும் வந்து சமமாக நம்ம விநியோகிக்கப்படும். அப்படி இல்லை அப்போ என்ன ஆகும்னா மண்ணீரல் பாதிக்கப்பட்டால் அது இப்போ சேறு சகதி மாதிரி சேரும் உடம்புல, அதுதான் வந்து சளியாக உற்பத்தி ஆகும்.
Okay sir. Okay. ஓகே.
சில பேருக்கு வந்து சளி வந்தவொடனே எதை பார்ப்பாங்க? லங்ஸை தான் பார்ப்பாங்க.
ஆமாம் சார்.
ஆனால் லங்ஸ் நல்லா இருக்கும், மண்ணீரல் சரியில்லைன்னா இந்த மாதிரி சளி வரும். சில பேர் தொண்டையிலே இந்த ஃப்ளம் ஃபார்ம் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
தொண்டையிலே கொஞ்சம் அப்படியே ஆமாம் சளி கட்டின மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும்.
சளி கட்டுதல் இருக்கும்.
அதுக்கு லங்ஸுக்கும் சம்மந்தம் இருக்காது, மண்ணீரலுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம்.
ஓகே. ஓகே.
ஆமாம், மண்ணீரல் நல்லா இருந்தால் இந்த மாதிரி சளி வந்து அதிகமாக வெளியே வராது.
தென் நம்ம நுரையீரலுக்கும் மண்ணீரலுக்குமே வந்து எப்- எந்த மாதிரியான தொடர்புகள் இருக்கு சார் ரெண்டுத்துக்குமே?
ஆமாம், நுரையீரலுக்கும் மண்ணீரலுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா அந்த சத்துக்களை வந்து பிரிக்குதுல, பிரித்த சத்தை தான் வந்து நுரையீரலுக்கு அனுப்புது. நுரையீரல் தான் மற்ற உறுப்புகளுக்கும் அனுப்புது, அதாவது சத்துக்களை வந்து கொடுக்குது. அதே போல் இந்த மண்ணீரலும் என்ன பண்ணுதுன்னா அந்த சத்துக்களை மற்ற உறுப்புகள் இதுக்கும் கொடுக்குது.
ஓகே.
அந்த மண்ணீரல் வந்து அந்த சத்துக்கள் பிரித்து எடுத்த பிறகு அது பெருங்குடலுக்கு அனுப்புது, சிறுகுடலுக்கு அனுப்புது.
Okay.
அப்போ என்ன பண்ணுன்னா பெருங்குடல் சிறுகுடல் இன்னும் வந்து அந்த கெட்ட கழிவுகளை பிரிக்குது. பிரித்து வந்து மோஷனாகவும் யூரினாவும் வெளியே தள்ளுது. ஸோ Digestive சிஸ்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மண்ணீரல்.
Okay sir. தென் பஞ்சபூதம்க்கும் மண்ணீரலுக்கும் இந்த சம்பந்தம் தொடர்பு என்ன சார்?
ஆமாம், பொதுவாக நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்கள் ஆனது.
ஆமாங்க சார்.
நிலம், நிலம்னா உடம்புல எதெல்லாம் கெட்டித்தன்மையாக இருக்கும் அதுதான் நிலப்பகுதி.
Okay.
அதான் எலும்பு, நரம்பு, நகம், முடி, இது எல்லாமே வந்து நிலம் சார்ந்த பகுதி.
Okay sir.
அடுத்தது நீர். நீர் வந்து உடம்புல எப்படி இருக்குன்னா ரத்தமாக இருக்குது, எச்சிலாக இருக்குது, யூரினா இருக்குது, கண்ணீராக இருக்குது, ஸ்பெர்மாக இருக்குது, இதெல்லாம் நீர் தத்துவம்.
Okay. Okay sir.
அடுத்தது நெருப்பு. நெருப்பு வந்து உடம்புல எப்படி இருக்குன்னா பசியாக இருக்குது.
ஓகே.
இந்த பசியில் ரெண்டு பசி, உணவுக்கான பசியும் அந்த நெருப்பு தான், காமத்துக்கான பசியும் நெருப்பு தான்.
Okay.
இப்படி தான் நெருப்பு நம்ம உடம்புல ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது வந்து காற்று. காற்று வந்து மூமெண்ட்ஸு, நம்ம கை காலை வந்து மடக்கிறது, நம்ம அங்கே இங்கே போகிறது.
Okay.
அதே போல் உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் மூமெண்ட்ஸு, ஹார்ட் பீட்டு மூமெண்ட்ஸு, நுரையீரல் மூமெண்ட்ஸு, இது எல்லாம் காற்று போது நம்ம உடம்புல அப்படி செயல்படுது.
Okay. ஓகே.
அப்போ ஆகாயமாக நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா மனம். மனதை தான் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கும். ஆகாயமும் அந்த அளவுக்கு தான் இருக்கும் இல்லையா?
Okay sir.
அப்போ உடல் உறுப்புகளும் பஞ்சபூதங்களால் ஆனது. அப்படி பார்க்கும்போது இந்த மண்ணீரல் வந்து நிலம் சார்ந்த அந்த அந்த பஞ்சபூதத்துல மண்ணீரலுக்கும் என்ன தொடர்புனா நிலம் தான் தொடர்பு.
Okay. Okay Sir. Okay.
ஆமாம். இன்னொன்று என்னன்னா, அந்த நிலத்தோட தன்மை என்ன, எல்லாத்தையும் தாங்கி நிற்கும்.
Okay.
நிலத்துல தானே எல்லாமே நம்ம இருக்கோம். அதே மாதிரி நிலம் வந்து மண்ணீரலாக இருக்கிறதால ஆமாம், சென்ட்ரல் போர்ஷன்ல இருக்கும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில்.
ஆமாங்க சார். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஆமாம் சார்.
அதுதான் வந்து எல்லா உறுப்புகளும் அந்தந்த இடத்துல தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது மண்ணீரல்.
மண்ணீரல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எப்படிலாம் பாதிக்கப்படுது, அதை எப்படி நம்ம ஆரோக்கியமா பார்த்துக்கலாம் சார்?
ஆமாம், மண்ணீரல் வந்து பாதிக்கப்படும் போது முன்னாடி சொன்னல எல்லா ஆர்கன்ஸும் அதுதான் வந்து அந்தந்த பொசிஷனில் நிறுத்தி வச்சிருக்கு.
Okay.
மண்ணீரல் பாதிக்கப்படும் பைல்ஸ் வரும்.
ஓகே.
அந்த இடத்துல இருந்து அது கீழே இறங்கி வருதுல்ல சில ஆ அது மூலம், பைல்ஸ் வந்து மூலம்.
ஓகே. டாக்ஸின்ஸ். ஓகே.
அடுத்தது வந்து இந்த கர்ப்பப்பை வந்து அடித்தள்ளன்னுவாங்க, அந்த பொசிஷன்லேருந்து இறங்கிடும்.
ஓகே.
இதுக்கு நிறைய பேர் வந்து கர்ப்பப்பையை தான் வீக்காக இருக்குது, அதை Strengthen பண்ணணுவாங்க.
Okay.
அப்படி இல்லை, மண்ணீரலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
ஓகே.
இன்னொரு விஷயம்னா hernia, குடல் இறக்கம்.
ஓகே.
அதுக்கு வந்து என்னன்னா சில பேர் வெயிட் அதிகமாக தூக்குறதால hernia வந்துடும்னு சொல்லுவாங்க. அதை விட என்ன முக்கியமான காரணம் மண்ணீரல். ஏன்னா மண்ணீரல் நல்லா இருந்தால் தான் அந்தந்த உறுப்புகள் அந்தந்த இடத்துல இருக்கும்.
Okay sir.
அது சரியில்லைன்னா அந்தந்த இடத்த நழுவிடும்.
Okay sir.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சில பெண்களுக்கு வந்து மேரேஜ் ஆன பிறகு அபார்ஷன் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும்.
Okay.
பேபி ஆறு மாதம் ஏழு மாதம்லாம் வந்துடும், ஆனால் கரு கலைஞ்சிரும்.
ஓகே.
இதுக்கு தொடர்ந்து இப்படி கரு கலைவது நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா மண்ணீரலை தான் அவங்க சரி பண்ணணும்.
Okay sir. Okay.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண்ணீரல் சரியில்லைன்னா அனிமிக்காக இருப்பாங்க. ஏன்னா ரத்தம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு மண்ணீரல் தான் முக்கியமான காரணம்.
Okay. ஆமாங்க சார்.
அப்போ அனிமிக்காக இருந்தால் ஒரு விஷயத்த சொன்னாலும் ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது.
ஓகே.
நிறைய பேர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில பேர் நல்லா படிப்பான், சில பேர் நல்லா படிக்க முடியாது, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது.
ம். ஓகே. மெமரி பவருக்குமே இது கனெக்டிவிட்டி இருக்கு.
அவங்கள சொல்லுவாங்க. மெமரி பவருக்கு ரொம்ப அடிப்படையானது வந்து மண்ணீரல் தான்.
Okay.
மண்ணீரலை வந்து யாரை வந்து ஒருத்தர் நல்லா வச்சிருக்கானோ அவன் புத்திசாலியாக இருப்பான். இன்னொரு விஷயம் கிரியேட்டிவிட்டி. ஒருத்தர் படைப்பாற்றல் திறமை வந்து யாரெல்லாம் நல்லா வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மண்ணீரலை வந்து பாதுகாப்பாக வச்சு, ஏன்னா ரத்தத்தோட அளவு சரியாக இருந்தால் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும்.
Okay.
ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கவனம் ரொம்ப முக்கியம்.
Okay sir.
சின்ன சின்ன விஷயத்தையும் கவனிக்கிற அந்த நுட்பம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
Okay sir.
அப்போ வந்து மண்ணீரல் நல்லா இருந்தால் அது சாத்தியம்.
சார் ரொம்ப அற்புதமா வந்து மண்ணீரலோட செயல்பாடுகள் சொன்னீங்க. அதோட விளைவுகளும் என்ன ஆகுதுன்னு சொன்னீங்க. நீங்க வந்து ஒரு சித்த வைத்தியர்லயே வந்து முத்திரைகள் மூலியமா வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து சொல்லுவீங்க மக்களுக்கு எப்படி வீட்டு வைத்தியம் பண்ணிக்கலான்ட்டு. அதுக்கு சிறப்பான முத்திரைகள் இருக்கா சார் மண்ணீரலை நம்ம பாதுகாக்கிறதுக்கு?
கண்டிப்பாம்மா. மண்ணீரல் பாதுகாத்துக்கு ருத்ர முத்திரைன்னு ஒன்று இருக்கு.
Okay sir.
ஆமாம் ஆமாம்.
ருத்ர முத்திரை அது எப்படி பண்றது சார்?
முத்திரை, ஆமாம், முத்திரை எப்படி வேலை செய்யுதுன்னா, நமக்கு அஞ்சு விரல் இருக்குல்ல, என்னைக்காவது ஏன் நமக்கு அஞ்சு விரல் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருப்பீங்களா?
ஓகே. ஆமா சார். நிலம், நீர்,
ஆ சூப்பர். ஃபைவ் எலிமெண்ட்ஸோட தொடர்புடையது தான் இந்த அஞ்சு விரலும்.
five elements. Okay.
கட்டை விரல் வந்து நெருப்பு, ஆள்காட்டி விரல் வந்து காற்று, நடு விரல் வந்து ஆகாயம், இந்த மோதிர விரல் வந்து நிலம், சுண்டு விரல் வந்து நீர்பூதம்.
Okay sir. காற்று, ஆகாயம், நிலம். நீர்பூதம். Okay sir.
ஆமாம். இப்போ வந்து ருத்ர முத்திரை எப்படி பண்ணணும்? இதுதான் ருத்ர முத்திரையோட பொசிஷன்.
ருத்ரமுத்திரை.
அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், இது மூணும் இணைஞ்சிருக்கணும்.
கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல்.
நடு விரலும் சுண்டு விரலும் நேராக நீட்டிருக்கணும்.
Okay. Okay sir.
இதுதான் ருத்ர முத்திரை.
ஓகே.
இந்த ருத்ர முத்திரை வந்து நம்ம நார்மலாக வச்சுருக்கலாம், மடியில் வச்சுருக்கலாம்.
Okay.
இந்த ருத்ர முத்திரை பண்ணும்போது மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம். Okay sir.
ஏன்னா மண்ணீரல் வந்து பலவீனமாக இருந்தால் உடம்பு வந்து டயர்டாகவே இருக்கும், சோம்பேறியாக தான் இருப்பான், தூங்கிக்கிட்டே இருப்பான்.
ஓகே.
ஓ ஓ எந்த ஒரு விஷயத்தையும் அவனுக்கு தெளிவாக சிந்திக்க தெரியாது, எல்லாத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி மந்தமாக இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் மண்ணீரல் வந்து பலவீனமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா டயபிட்டிஸ். நீங்கள் நிறைய பேருக்கு வீட்டுக்கு வீடு டயபிட்டிஸ் தான்.
ம். ஆமாங்க சார். கண்டிப்பா. எங்க பார்த்தாலும் இருக்கு.
ம் ஆமாம். அதுக்கு வந்து அடிப்படை என்னென்னா டைஜஷன் தான்.
ஓகே.
அதுக்கு அடிப்படையான காரணம் வந்து மண்ணீரலை வந்து பலவீனமாக இருக்கிறதும். மண்ணீரலை வந்து பலவீனம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டாலே டயபிட்டிஸ்லேருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும்.
சார், இப்போ மண்ணீரலுக்கு வந்து சித்த முத்திரைகள்லாம் சொன்னீங்க. இதுல வீட்டு வழி எளிய வைத்தியங்கள் சார், சித்த வைத்தியங்கள் சொல்ல முடியுங்களா?
எந்தெந்த உணவு வந்து மண்ணீரல் வந்து பலமாக வச்சுக்கணுன்னா இஞ்சி.
Okay sir. இஞ்சி.
இஞ்சி வந்து எப்படி சாப்பிடணும்னா மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு இஞ்சி சாப்பிட்லாம்.
ஓகே. அப்படியே மென்று சாப்பிடணுமா?
அப்படி மென்று சாப்பிடணும். நம்ம சலைவாவோட மிக்ஸ் ஆகணும்.
Okay. Okay sir.
Mix ஆகும்போது மண்ணீரல் வந்து பலமடையும்.
Okay sir.
அதேமாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்பிள்.
ஆப்பிள்.
ஆப்பிள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டாலும் மண்ணீரல் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும்.
Okay sir. Okay.
நீர் காய்கறிகள் எடுத்துக்கலாம். அதே வெள்ளை பூசணி, தர்பூசணி, வெள்ளரி, அதே போல் வேற என்ன முள்ளங்கி இருக்குது.
நீர் காய்கறிகள் என்னென்ன எடுக்கலாம் சார்? ஆ. ஓகே. முள்ளங்கி. ஓகே.
இதெல்லாம் ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக வேலை செய்யும். பச்சையாக சாப்பிட்டா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் பச்சையா சாப்பிட்டா இன்னும் நல்லது.
ஆமாம். மிக முக்கியமாக வெள்ளை பூசணி இருக்குல்ல, வெள்ளை பூசணியில் வந்து கல்லுப்பு மஞ்சள் போட்டு சுடுதண்ணியில் வாஷ் பண்ணணும்.
ஆமா சார். ஓகே.
வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் மட்டும் கட் பண்ணி வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும்.
அப்படியே சாப்பிடணுங்களா? ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்களா?
ஆமாம், அப்படியே சாப்பிட்டா நல்லது. இல்லை அப்படி சாப்பிட முடியலன்னா ஜூஸாக எடுத்துக்கலாம்.
Okay.
ஆமாம், வெள்ளை பூசணி உயிர் சத்து ரொம்ப அதிகம். ம் அதனால தான் நம்ம நம்ம அந்த திருஷ்டிக்கு சுற்றி உடைக்கிறாங்க.
ஓகே.
ஆமாம், உயிர் சத்து அதில் அதிகம். நமக்கு தான் அதுக்கு அதிகமாக தேவை.
Okay sir.
மண்ணீரலுக்கு கண்டிப்பாக வெள்ளை பூசணி சத்து இருந்துச்சுன்னா மண்ணீரல் நல்லா வேலை செய்யும்.
Sir, thank you so much sir. ரொம்ப அற்புதமா பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இருக்க மக்களுக்கு மண்ணீரல் பத்தி அவ்வளோ நாலேஜே இல்ல. அத பத்தி ரொம்ப அழகா வந்து each and everything point பாயிண்ட்டா சொன்னீங்க. அத எப்படி சிறப்பா நம்ம செயல்படுத்தணும், அத எப்படி பாதுகாக்கணும்னு ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி சார். வணக்கம்.
நன்றி.
Thank you sir.
Thank you.